இந்த ஆர்ப்பாட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்த திருச்செந்தூர் சட்டமன்றத்திற்கு உட்பட்ட நிர்வாகிகள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களது மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் முதன் முதலாக அறிவித்த ஆர்ப்பாட்டம் இது, தேசத்திற்கான ஆர்ப்பாட்டம் இது. எல்லாரும் சொன்னாங்க, இருபத்தி ஆறு உயிர் வெளிநாட்டை சேர்த்து இருபத்தி எட்டு உயிர் பறிகொடுத்து இருக்கிறோம். காஷ்மீரின் ஒரு அழகிய தேசம். இந்த காஷ்மீரை பார்க்கும்போது ரெண்டு இதா பிரிச்சுக்கலாம். காங்கிரஸ் ஆட்சியில எப்படி இருந்தது, பாரதிய ஜனதா இருந்தது. காங்கிரஸ் ஆட்சியில பாத்தீங்கன்னா இப்போ இங்க இருக்கிற திராவிட மாடல் ஆட்சி போல போதைகளும் தீவிரவாதமுமாக இருந்தது அந்த காஷ்மீர். அங்குள்ள இளைஞர்களை மூளை செலவு செய்து காஷ்மீர்ல இருக்கிற தீவிரவாதிகள் ராணுவத்திற்கு எதிராக செயல்படுவதற்காக இங்க இருநூறு ரூபாய் கொடுக்கிற மாதிரி அங்க ஐநூறு ரூபாய் கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த ஐநூறு ரூபாய் கொடுத்து ராணுவத்திற்கு எதிராக கள்ளத்தூக்கி எறிங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இது வந்து காங்கிரஸ் ஆட்சியில் நடந்து கொண்டிருந்தது. பாரத பிரதமர் முடிவெடுத்தாரு இரண்டாயிரத்தி பத்தொன்பது ரமேஷ் சொன்ன மாதிரி ஆர்டிகல் த்ரீ செவன்டில திருத்தத்தை கொண்டு வந்தாங்க. காஷ்மீர் முழு கட்டுப்பாடும் கண்ட்ரோலும் நம்ம பாரத தேசத்துல வந்துச்சு. அப்புறம் என்ன பண்ணாரு, அங்குள்ள மக்களுக்கு அடிப்படை தேவை என்ன தேவைன்னா அவங்களோட வருமானத்தை பெருக்கிறதுக்கு என்ன செய்யணும் பிளான் பண்ணும்போதுதான் உலகத்திலே மிகவும் சிறந்த ஒரு சுற்றுலா தலம் எங்க இருக்குன்னா அது காஷ்மீர் தான், ஒரு அழகிய தேசம் சொல்லி முடிவு பண்ணார் நம்ம பாரத பிரதமர். அங்குள்ள ஒவ்வொரு சுற்றுலா தலத்தையும் நம்ம எப்படி டெவலப் பண்ணலாம்னு யோசிச்சு அத அவ்வளவு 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 அதை பார்த்தீங்கன்னா தெரியும். பனிமலை பிரதேசம் ஒன்று, புல்வெளி மரங்கள் நிறைந்த பகுதி ஒன்று, சாஃப்ரான் அதாவது குங்குமப்பூ நிறைந்த பகுதி, இப்படி ஒவ்வொரு பகுதியா இருந்து ஆப்பிள் தோட்டங்கள், இப்படி ஒவ்வொரு பகுதியையும் பிரதமர் தனித்தனியாக ஒரு சுற்றுலா தலமாக பிரிச்சு அதை டெவலப் பண்றதுக்கான முயற்சியில் ஈடுபட்டிருந்தார். இந்த சுற்றுலா உருவாக உருவாக அங்குள்ள மக்களுக்கு வருமானம் பெருக ஆரம்பிச்சு அங்குள்ள இளைஞர்கள் எல்லாருமே என்ன பண்ணாங்கன்னா பிரதமரை நேசிக்க ஆரம்பிச்சாங்க, இந்திய தேசத்தை நேசிக்க ஆரம்பிச்சாங்க. எல்லாருக்கும் சுற்றுலா வருமானம் இந்தியாவோட அனைவரும் கிட்டத்தட்ட இங்க இருந்து கன்னியாகுமரியில இருந்து காஷ்மீர் வரைக்கும் எல்லாரும் போக ஆரம்பிச்சாங்க. ஒரு மா வருடத்திற்கு கோடிக்கணக்கான பேர் காஷ்மீருக்கு சுற்றுலா போனோடனே அவங்களோட வருமானம் பெருக பெருக அவங்களுக்கும் தேசப்பற்று முடியுது. இதை பொறுக்க முடியாம தான் இந்த பாகிஸ்தானில உடைக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணாங்க. இந்த பகல்காம் இடம் வந்து ஒரு அழகிய மலை பிரதேசம். அதுல வந்து பைசரன் வெளின்னு சொல்லக்கூடிய ஒரு பள்ளத்தாக்கு இருக்கும். அது கிட்டத்தட்ட சுவிட்சர்லாந்து எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு அமைப்பு. அந்த பைசரன் வேலிக்கு போனோம்னா கிட்டத்தட்ட நாலு கிலோமீட்டர் மலையில நடந்து போகணும்.
என்ன பண்ணாரு? மற்ற இடங்கள்ல காஷ்மீர்ல நிறைய இடத்துல எல்லாம் ரோட் கார் போட்டுருக்கிறாரு நமது பிரதமர் மோடி கடந்து போறதுக்காக. ஆனா பிரதமர் மோடி என்ன பிளான் பண்ணாரு? அந்த நாலு கிலோமீட்டரும் அந்த பகுதியில் உள்ள குதிரை ஓட்டிகள், ஏன்னா அந்த பகுதியில் உள்ள வசிக்கக்கூடிய மக்கள் எல்லாமே குதிரையை வைத்து பிழைப்பு பிழைப்பு நடத்தி கொண்டிருந்தாங்க. இந்த சுற்றுலா பயணிகள்லாம் அந்த குதிரையில ஏறி போயாச்சுன்னா இவங்களுக்கு உள்ளூர் மக்களுக்கு வருமானம் கிடைக்கின்ற ஒரு நல்ல எண்ணத்துல எந்த ரோப் காரும் அமைக்காம அந்த குதிரை மேல ஏறி அந்த பைசன் வேலிக்கு போறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாரு. அது அந்த ஏரியாவில் உள்ள உள்ளூர் மக்கள் எல்லாரும் பாரத பிரதமரை தெய்வமா நினைக்க ஆரம்பிச்சாங்க. அவ்வளவு வருமானம் அவங்களுக்கு கிடைச்சிட்டு இருந்தது. அந்த குதிரை சவாரிகள் சுற்றுலா பயணிகள் போய் அந்த பைசன் வேலியை பார்த்து மகிழ்ச்சியா இருந்துட்டு இருந்த நேரத்துலதான் இந்த துரதிருஷ்டமான சம்பவம் நடந்தது. நாம இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சிகள் சார்பாக அவங்களுக்கு தெற்கு மாவட்டம் சார்பாக அஞ்சலியை செலுத்திக் கொள்கிறோம். என்ன பண்றாங்க, அந்த காஷ்மீரோட வருமானத்தை கெடுத்துட்டோம்னா இவங்க எல்லாம் பழையபடி நம்மகிட்ட திரும்பிடுவாங்க, அவங்க இளைஞர்கள்லாம் நினைக்கிறாங்க. ஆனா அங்க நடந்தது வேற. காஷ்மீர் மக்கள் அனைவரும், காஷ்மீர் உள்ள இளைஞர்கள், பெண்கள் எல்லாரும் என்று யாரை ஏற்றாங்க? கடைசியில பாகிஸ்தானை ஏற்று குரல் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இது அவங்களால ஏற்றுக்கவே முடியல. அப்படி ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தவர் தான் நமது பாரத பிரதமர். இதே திருச்செந்தூர்ல நீங்க பார்த்திருப்பீங்க, குதிரை வண்டி இருந்திருக்கும். இங்க உள்ள மக்கள் எல்லாம் வந்தாங்க, திருச்செந்தூர் பஸ் ஸ்டாண்ட்ல இறங்குவாங்க, குதிரை வண்டியில போய் கோயில போய் தரிசனம் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த உள்ளூர் மக்களுக்கு வருமானம் கிடைச்சிட்டு இருந்துச்சு. ஆனா அந்த திராவிட மாடல் அமைச்சரும் இங்க உள்ள அரசு என்ன பண்ணுச்சு, அவங்க வாழ்க்கையை அழிப்பதற்கு ஏற்றாப்புல ஏற்பாடுகள் பண்ணாங்க. இன்னைக்கு உள்ளூர் தொழில் கடலை விற்கிறவர்கள இருந்து பூ விற்கிற பொம்பளைகள் வரைக்கும் அடிச்சு விரட்டி உள்ளூர் வருமானத்தை கெடுக்கிறது தான் உங்களோட திராவிட மாடல் செஞ்சுட்டு இருக்கு. ஆனா பாரத பிரதமர் உள்ளூர் வருமானத்தை டெவலப் பண்ணாதான் இந்த தேசம் முன்னேறும் சொல்லி அந்த காஷ்மீருக்கு அவ்வளவு சலுகைகளை கொடுத்தாரு. அந்த டூரிஸ்டுவை டெவலப் பண்ணி கொண்டு போயிட்டு இருந்தாங்க. இங்க எல்லாம் பேசக்கூடியவங்க சொல்லிட்டு இருந்தாங்க, அண்ணன் கட்டெரும்பை பத்தி நிறைய பேசிட்டு இருந்தாங்க. உங்க காவல்துறை வந்து கட்டெரும்புக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருந்ததுன்னு சொல்லி. கட்டெரும்பு என்ன பண்ணியிருந்தாங்க, ஒருத்தர் போட்டிருந்த மெசேஜை ஃபார்வர்ட் பண்ணாப்ல, அதுக்கு ஒரு கமெண்ட் கொடுத்திருந்தாங்க. பெரிய கொலை குற்றம் பண்ணல. இவங்க சொன்னாங்களே யாரோ சுந்தரவல்லி, எதுக்கு அவங்களுக்கு அந்த ஆம்னி பஸ் சொல்றாங்க எனக்கு தெரியல. அந்த சுந்தரவல்லிங்கிறவங்க போட்டிருந்த ட்விட்டர்ல பார்த்து எங்க மகளிர் அணி மாநிலத்து மாவட்ட தலைவி அவங்க போய் எனக்கு கலெக்டர்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தாங்க. இந்த காவல்துறை, தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை ஒரு நேர்மையான அதிகாரியை இருக்கக்கூடியவங்களா இருந்தீங்கன்னா எங்க மகளிர் அணி மாவட்ட தலைவி கொடுத்திருந்த கம்ப்ளைண்ட் மேல முதல்ல நடவடிக்கை எடுங்க. கட்டெரும்புனா நீங்க பயப்பட மாட்டேன். இந்த காவல்துறைக்கு நான் ஒரு நன்றியை தெரிவிக்கிறேன். இன்னைக்கு கட்டெரும்பு புகழ் தமிழ்நாடு வரைக்கும் தான் இருந்தது. அத இந்த இந்திய பாரத தேசம் உள்ள பரப்புனதுக்கு இங்க தூத்துக்குடி மாவட்ட காவல்துறைக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அன்னைக்கு கட்டெரும்புனா என்னை பத்தி கேட்கிற ஆளே கிடையாது. தேசிய ஐடியில இருந்து கேட்கறாங்க, என்னாச்சு கட்டெரும்போட ஸ்டேட்டஸ் என்னன்னு சொல்லி அங்க இருந்து கேட்கறாங்க.
நீங்க அடிக்க அடிக்க இந்த ஆட்கள் எல்லாம் முருகேறி பிளவு ஆக்ரோஷமா காட்டுறது தான் தயாரிட்டு இருக்காங்க. இந்த கட்டெரும்பு சாதாரண விடாது. இதே மாதிரி நூறு கட்டெரும்பு இந்த தூத்துக்குடியில இருந்து உருவாகிறதுக்கு இந்த காவல்துறை அத்தியாரம் போட்டுட்டு இருக்கு. தூத்துக்குடி காவல்துறை நீங்க உண்மையாக இந்த தேசத்துக்கு துணை போகக்கூடிய ஆளாக இருந்தீங்கன்னா இங்க அமர்ந்து தேசிய மன்றம் பக்கத்துல நடந்துட்டு இருக்கிறவங்க போய் பாருங்க. அங்க இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் ஒவ்வொருத்தருக்கும் டேட்டாஸ் எடுங்க. வங்க தேசத்தினர் எத்தனை பேர் இருக்கிறாங்கிறத முதல்ல உங்களுக்கு அதுக்கு பிறகுதான் கண்டுபிடிக்க முடியும். நீங்க இங்க வர்ற கோயிலுக்கு வர்ற வண்டிக்கு ஃபைன் போடுறதை செய்யாம அங்க போய் ஒவ்வொரு தொழிலாளர்களுடைய ஆதார் கார்டையும் அவங்களோட ப்ரூஃபையும் செக் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இந்த கோயிலுக்கு வர்றவங்களுக்கு ஃபைன் போடுறதுனால உங்களுக்கு என்ன சந்தோஷம் கிடைக்குது? நீங்க நல்லவங்க முதல்ல போய் திருச்செந்தூர் கோயிலுக்கு பார்க்கிங் எங்க இருக்குன்ட்டு அறநிலையத்துறையிட்ட போய் கேளுங்க. மங்கள மாவட்ட ஆட்சியர்கிட்ட போய் சொல்லுங்க, திருச்செந்தூருக்கு ஒரு நாளைக்கு நூறு வண்டி தான் அலோவ் பண்ண முடியும், இல்லைன்னா முடியாதுன்னு சொல்லி. பக்தர் போய் கோயில்ல வண்டி நிறுத்திட்டு போய் சாமி கும்பிட்டு வர்றதுக்குள்ள நீங்க ஒரு ஃபைன் அடிச்சு ஒரு ரிசிப்ட் அங்க சொல்லிட்டு போயிடுறீங்க. இதெல்லாம் ஒரு ஒரு கேவலமா இல்லையா? நீங்க காவல்துறை அதிகாரி கேட்டுக்கிறேன், நீங்க முதல்ல போய் அறநிலையத்துறை அலுவலகத்தை போய் கேளுங்க. இப்ப கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு பார்க்கிங் எங்க வச்சிருக்கீங்க? இல்லாட்டா கோயிலுக்கு வராதுன்னு சொல்லி போடுங்க. ஏற்கனவே இந்த இல்லத்தோட கலெக்டர் போட்டிருந்தாரு, இன்றைக்கு கோயிலுக்கு யாரும் வராதுங்க, இதான் எங்க நிர்வாகம். அதே மாதிரி இன்னைக்கு நூறு வண்டி தான் உங்களுக்கு திருச்செந்தூர் கோயில்ல சாமி கும்பிட வைக்க முடியும், நீங்க எல்லாம் வராதுங்கன்னு சொல்லி போடுங்க. இல்ல எங்க பாரத பிரதமர் பண்ற மாதிரி நீங்க ஒரு இடத்துல வண்டி பார்க்கிங் கொடுங்க, அங்க இருந்து நம்ம உள்ளூர் ஆட்டோ சகோதரர்களை சண்டிகை அடிச்சு கூட்டு போற மாதிரி உள்ளூர் மக்களுக்காக வாழ்வாதாரத்தை கொடுங்க. எதையுமே யோசிக்காம வண்டியை ஃபுல்லா ரோட்டை நிறுத்த வேண்டியது, பின்னால போய் ஃபைன் அடிக்க வேண்டியது. காவல்துறை வங்கதேசத்துல இருந்து எத்தனை பேர் இந்த திருச்செந்தூர் பகுதியில் இருக்காங்கன்னு முதல்ல செக் பண்ணுங்க. இல்லைன்னா நீங்களும் தேச துரோகிகள் என்றுதான் நான் குற்றம் சாட்டுவேன். எங்க நிர்வாகிகள் பேசும்போது சொல்றாங்க, ஸ்ரீலங்காவில சைனாக்காரன் வந்து உட்கார்ந்து இருக்கான்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த சைனாக்காரனுக்கு ஆதரவா அங்க இருந்து எத்தனை வங்கதேசத்துக்காரன் இந்த ஏரியாவில இருந்து புறப்பட போறான்னு இனி போக போகதான் தெரியும். அதனால தூத்துக்குடி மாவட்ட காவல்துறைக்கு நான் மீண்டும் சொல்லிக்கிறேன், நீங்க இந்த பகுதியில் இருக்க வங்கதேசத்தினர் எத்தனை பேர் இருக்காங்கன்னு செக் பண்ணாதான் இந்த ஏரியாவை காப்பாற்ற முடியும். இல்லாட்டா நீங்க தேசத்துக்கு செய்யக்கூடிய துரோகம் ஆகும். நேரம் ரொம்ப போயிட்டு இருக்கு. இந்த நிர்வாகம் மகளிர் நிர்வாகம்லாம் நிறைய வந்திருக்கீங்க. அடுத்தது எங்க இளைஞர்கள் என்ன பண்ணிருக்காங்க, கிரிக்கெட் ஐபிஎல் மேட்ச் நடந்துட்டு இருக்கு, அது வேற ரொம்ப நேரம் போட்டு இழுத்துட்டு இருக்காங்கன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. கிரிக்கெட்ல பாத்தீங்கன்னா ஃபாஸ்ட் பவுலிங், ஒரு பவுலர் வந்து வேக பந்து வீச்சார் எப்படி இருப்பாரு, ஒரு ஆறு பால் போடுறான்னா நெஞ்சுக்கு போடுவாரு, ஹெல்மெட்டை அடிச்சுட்டு போகும், யார்கிட்ட போடுவாரு. இப்படி ஒரு பவுலர் ஒரு மேட்ச்ல பண்ணிட்டு இருக்காரு. ஆறு பால் எப்படா முடியும்னு சொல்லி பேட்ஸ்மேன் பார்த்துட்டு இருக்கான்.
ஆறு பால் முடிகிறதுக்கு ஆட்டம் நின்னுட்டான் யாரு? இந்த திராவிட மாடல் பேட்ஸ்மேன். எப்படா இவர் ஓவர் முடியும் காத்துட்டு இருந்தான். டக்குன்னு ஓவர் முடிஞ்சு அப்பாடா அப்படின்னு சொல்லி அடுத்தது யார் வர போறான்னு பாத்துட்டு இருக்காங்க. திடீர்னு கேப்டன் என்ன முடிவு விடுறாரு, ஒரு ஸ்பின் பவுலரை உள்ள இருக்கிறார். ஆடியன்ஸ் நினைக்கிறாங்க, என்னடா நல்ல பாஸ் நல்லா எடுத்துட்டு இருக்கீங்க, எதுக்கு திடீர்னு ஸ்பின் பவுலரை கொண்டு வந்து இறங்குறாருன்னு சொல்லி கேப்டன் மேலே கோபத்துல இருந்துட்டு இருக்காங்க. ஆனா அந்த ஸ்பின் பவுலர் எப்படிப்பட்டவர்னா ரொம்ப அனுபவம் உள்ளவர். எந்த இடத்துல போட்டா எப்படி விக்கெட் விழும்னு தெரியும். அதனால இப்போ ஒரு ஸ்பின் பவுலர் இறங்கி இருக்கிறாரு தமிழ்நாடு மாநில தலைவரா. அவர் கரெக்டான இடத்துல பால போடுவாரு, இந்த திராவிட மாடல் விக்கெட்டை தூக்குவாரு. இந்த விடியல் அரசு இந்த தீர்வு நம்ம தமிழ்நாட்டை விட்டு வெளியேறும் சொல்லி கூறி எல்லாரும் கிரிக்கெட் பார்க்க போங்க. நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி பாரத் மாதா.